ஹாய் கைஸ், இன்றைக்கி எனக்கு வேலைக்கு லீவு. இன்றைக்கி வாரம் விடுமுறை. ஏதாவது ஃபெஸ்ட்லாம் பண்ணலான்னு சொல்லி யோசிச்சப்போ தான் வீட்டில் பாஸ்மதி ரைஸ் இருந்தது. அதை வச்சு சுவையான குஸ்கா ரெடி பண்ணலான்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு வந்து பாருங்கள், இந்த ரோஜா பூ, கல்பாசி, மராட்டி மூக்கு, அன்னாச்சி பூ எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பட்டை எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பிரியாணி இலை கொஞ்சம் சேர்த்திக்குவோம் தாளிக்கிறதுக்காக. வாங்க கைஸ், சுவையான குஸ்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் கடுகு போட்டுட்டோம். அப்புறம் இந்த தாளிக்கிற ஐட்டம் எல்லாமே அதில் நம்ம கொட்டிட்டோம். அதை கொஞ்சம் அப்படியே வதங்கி விடுவோம். அப்படியே நல்ல ஒரு ஒரு கொஞ்சம் அப்படியே அதோட எசன்ஸ் எல்லாம் எண்ணெயில் இறங்குனா தான் குஸ்கா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அப்படியே கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டால் தான் அந்த கருவேப்பிலையோட எசன்ஸும் அதில் இறங்கும். அப்போ தான் நம்மளுக்கு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களும் கிடைக்கும். சரிங்களா? நல்லா கிளறி விட்டுட்டு இன்றைக்கி ஒரு புடி புடி குஸ்காவை பண்ணணும். அடுத்தது தக்காளி வெங்காயம் நம்ம சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் சேர்த்தி நல்லா கிளறி விடணும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அப்படியே பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொல கொலன்னு நல்லா வேகணும். அப்போ தான் அதோட எசன்ஸ் எல்லாம் என்ன ஆகும், அந்த குஸ்காவில் பாஸ்மதி ரைஸில் இறங்கும்போது அந்த குஸ்காவோட டேஸ்ட்டு அப்படியே சும்மா அள்ளுங்க. சரிங்களா? அதனால நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதை அப்படியே அந்த எண்ணெயிலேயே வேகட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வேகணும். தக்காளி வந்து அப்படியே கொஞ்சம் எப்படி கொல கொலன்னு நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த தக்காளியோட எசன்ஸ் எல்லாமே நம்ம சாதத்தில் அந்த குஸ்கால இறங்கும். சரிங்களா? நல்லா வேக விடுவோம். அதுக்குள்ளே நம்ம அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். சரிங்களா? ஊற வச்சுருக்கோம் ஆல்ரெடி. பாருங்கள், பாஸ்மதி அரிசியை நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். இதை அப்படியே லைட்டாக ஒரு கழுவி கழுவி கொண்டு வந்துடலாம். கழுவி கொண்டு வந்து நம்ம அதில் கொட்டிக்கலாம். வாங்க கைஸ், இப்போ பாருங்கள், கழுவி அரிசி அதுக்குள்ளே போட்டாச்சு. அது கூட நம்ம இந்த கலரிங் பவுடர் சேர்த்திட்டோம், ஆட் பண்ணிட்டோம். அதில் ஒன்றா சேர்ந்து தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்தியாச்சு. அது கூட மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு என்ன பண்ணுறோம், அப்படியே ஃபுல்லாக ஒரு லைட்டாக தான் கிளறணும் கரண்டியில். ஏன்னா பாஸ்மதி அரிசி வந்து உடஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? வாவ், சூப்பர்! உங்கள் பாருங்கள், ரெடி ஆயாச்சு. அது கூட மேலே வந்து புதினா தலையும் சேர்த்தி சாப்பாடை நல்லா வேக விடணும். வேக விட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், பாஸ்மதி ரைஸில் நல்ல கலர்ஃபுல்லான குஸ்கா ரெடி. ஆமாங்க, நல்லா மணக்குதுங்க, கம கமன்னு மணக்குதுங்க. அந்த புதினா தழை நம்ம சேர்த்திருக்கோம். அப்புறம் என்னது தாளிக்கிற ஐட்டம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம எல்லாமே இதில் சேர்த்திருக்கோம். சரிங்களா? நல்லா அது போட்டு நல்லா கிளறுனதுனால டேஸ்ட்டு சும்மா அள்ளுங்க. சரிங்களா? பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குல்ல? கலர்ஃபுல்லான குஸ்கா ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உண்மையில் டேஸ்ட்டு ரொம்ப அள்ளும். ஓகே.